நம் தமிழகத்தின் வரலாற்று பக்கங்களை புரட்டினால் ராஜராஜ சோழனின் பெயர் பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டியது. ஆனால் அவரது மகன் ஒரு பேரரசன். அவர் பெயர் கடல் தாண்டியும் பொறிக்கப்பட்டிருந்தது. அவர் பெயர்தான் ராஜேந்திர சோழன். பல நூறு மைல்களுக்கு அப்பால் கடலை கடந்து சென்று இன்றைய மலேசியா, இந்தோனேஷியா தீவு கூட்டங்களை நடுநடுங்க வைத்த தமிழ் மறவர்களின் வரலாறு தான் நாம் இன்று பார்க்க போகும் வரலாறு. இது Zayn TVயின் வரலாறு கூறும் வாழ்க்கை பாடம். ராஜேந்திர சோழனுக்கு அவனது தந்தை அவனது மனதில் வைத்த வித்து அது வெறும் ஒரு நாட்டின் வித்து மட்டுமல்ல, ஒரு பேரரசு கனவின் வித்து. அவன் வட இந்தியாவின் கங்கை நதி வரை படையெடுத்துச் சென்றான். அங்கிருந்து தண்ணீர் கொண்டு வரச் செய்தான். அந்த வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரையே கட்டினான். ஆனால் அது அவனுக்கு போதவில்லை. ஒரு புதிய தலைநகரை கட்டியது அவன் இலக்கு அல்ல, அவன் பயணத்தின் ஒரு நிறுத்தம் மட்டுமே. கங்கையின் தண்ணீர் வந்துவிட்டது. அதனால் அந்த வித்து இன்னும் விருட்சகமாகியது. அவனது அடுத்த இலக்கு கிழக்கே கடலின் அக்கறையில் காத்திருக்கிறது. கிழக்கே ஒரு பெரிய தீவுகளின் பேரரசு இருந்தது. பெயர் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம். அது இன்றைய சுமத்ரா, ஜாவா, மலாய் தீபகற்பம் போன்ற ஒரு பெரும் நிலப்பரப்பை ஆண்டது. அவர்கள் கடல் வணிகத்தில் சக்தி வாய்ந்தவர்களாக திகழ்ந்தார்கள். அதே சமயம் சோழர்களின் கப்பல்களும் வணிகர்களும் தமது பங்கிற்கு கிழக்கு கடலில் செல்வாக்கை பெருக்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் ஒரு நாள் ஸ்ரீ விஜய பேரரசு தன் அகங்காரத்தில் சோழர்களின் வியாபார கப்பல்களை தடுத்து சோழ நாட்டு வணிகர்களை துன்புறுத்தியது. இது ராஜேந்திர சோழனுக்கு அவரது அடுத்த இலக்கை அடைய வழி சமைத்து கொடுத்துவிட்டது. ராஜேந்திர சோழன் அவர் ஒரு பயங்கரமான கடற்படையை திரட்டினார். நூற்றுக்கணக்கான போர்க்கப்பல்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள் கடல் கடக்க தயாரானார்கள். காற்றில் மண் வாசனை இல்லை. சோழ வீரர்களின் போர் முழக்கம் தான் கேட்டது. கட்டளை வந்தது கடலை கடக்க. இலக்கு ஸ்ரீ விஜய பேரரசின் இரண்டு கோட்டைகள். முதலில் பலம்பெங் என்ற கோட்டை, அதன் பின்னர் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் தலைநகரான கடாரம். சோழ கடற்படை கடலின் மீது ஒரு பயங்கர புயலாக பயணித்தது. கடற்கரையில் காவல் புரிந்த ஸ்ரீ விஜய வீரர்களின் கண்கள் விரிந்தன. இது எங்கிருந்து வந்தது? யார் இவர்கள்? ஆனால் பதில் வரவில்லை. அதற்கு பதிலாக வேல்களும் வாள்களும் தான் வந்தது. சோழ வீரர்கள் கடலிலிருந்து கரையேறினார்கள். பலம்பெங் கோட்டை விழுந்தது. பின்னர் அவர்களின் அடுத்த இலக்கான ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் தலைநகரான கடாரம். அவர்களாலும் சோழ வீரர்களின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. முடிவில் ஸ்ரீ விஜய மன்னன் Sangrama Vijayatungavarman தோல்வியை ஒப்புக்கொண்டான். அவனது பட்டத்து யானை, அவனது தங்கங்கள் அனைத்தும் சோழர்களின் கைவசமானது.
இந்திய துணைக்கண்டத்தின் வெளியே ஒரு தமிழ் பேரரசன் மற்றொரு பேரரசனை தோற்கடித்த முதல் சம்பவம் இது என்று வரலாற்றில் பதியப்பட்டது. ராஜேந்திர சோழன் நாடு திரும்பினான் வெற்றியோடு. அவன் பெயர் கடாரம் கண்ட ராஜேந்திர சோழன் என்ற வரலாற்று தஞ்சாவூர் கோயிலின் சுவர்களில் எழுதப்பட்டது. இது ஒரு கற்பனை கதை அல்ல, இது நம் முன்னோர்களின் தைரியத்தின் உண்மை கதை. அவர்கள் கடலில் பயணம் செய்த வணிகர்கள் மட்டுமல்ல, கடலை வென்ற வீரர்களும் கூட. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பல உண்டு. அதில் ஒன்று தான், ராஜேந்திர சோழன் தன் தந்தையின் வெற்றிகளை வைத்து அரசாண்டு கொண்டு இருக்கவில்லை. அதைவிட பெரிய லட்சியங்களை எடுத்துக்கொண்டார். அதனால் கடலை தாண்டியும் தனது வெற்றி கொடியை நட்டினார். அதுபோல நாமும் நமது வாழ்க்கை இருப்பது போல் வாழ்ந்து கொண்டு செல்லாமல் நமது லட்சியங்களை பெரிதாக வைத்து நமது கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தால்தான் வெற்றி நம் பின்னே வரும். இதுபோல இன்னும் ஒரு படிப்பினை மிக்க வரலாற்று தகவலுடன் சந்திப்போம்.